பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி கிளம்புறப்ப ஒரு கிலோமீட்டர் பாஸ் ஆகிட்டோம். லடக்கு லடக்கு லடக்குன்னு சத்தம் வந்துக்கிட்டே வந்தது. என்னடா வந்து நானும் டயர்லாம் தட்டி தட்டி பார்த்தோம். இப்போதான் தெரியுது நம்ம ஆளுங்க வந்து எங்கேயோ ஓட்டி ஓட்டி டயர்லாம் பாரு.
4 போல்ட்டும் கழட்டிட்டு வர மாதிரி அடிச்சு விட்ருக்காங்க. எல்லா போல்ட்டும் கழண்டு போச்சு மக்களே.
இந்த தெரியுது கையிலே கழண்டு போயிருந்த.
இதான் நானும் தான் கழட்டுறேன்.
எங்கண்ணா நம்ம நிலமை
ஏய் என்னடா இப்படி
இங்கே
இப்படி?
இருந்துருக்குது?
பாருதா,
நான் மனோஜ் 4 டயர் செக் பண்ணணும் மக்களே. நாங்கள் ஒரு டயர் இல்லாமல் தான் போயிருந்துருப்போம் நேரம்.
இல்லைங்கன்னா மசினகுடியில் நாங்கள் ஒரு பக்கம் போயிருக்கோம், டயர் ஒரு பக்கம் போயிட்டுருக்கோம். யானை யானை உருட்டி விளையாடும்.
நான் நல்லா டைட் ஆகிட்டான், லூஸ் ஆகி போயிருப்பேன்.
அப்புறம் அவ்வளோதான். யானை குட்டிக்கு வந்து
டயர் கழட்டுறவங்களுக்கு என்னென்ன பண்ணாங்க?
ஏய் மனோஜ் பாரு, மெக்கானிக் தான் படிச்சது. அதனால பாரு எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சான்னு. மனோஜ் தாங்க இது சொன்னா.
மனோஜ் அண்ணன் தான் மெக்கானிக்கு படிச்சிருக்காரட்டுக்குது. அவர் தான் ஜாக்கி போட்டு ஏற்றணும் இப்படி ஏற்றணும்.
இல்லை அப்படித்தான் படிச்சிருக்கிறான். அது இல்லை அவன் சொன்னான் பாருங்க, நெட்டு சவுண்டு தான் வருது அப்படின்னு சொன்னான் பாரு கரெக்டா.
அது
மனோஜ் அண்ணன் தாங்க. மனோஜ் அண்ணன் இப்போ கை கொடுக்குறாங்க. மனோஜ் அண்ணா 4 டயர் செக் பண்ணணும். ஐயோ போல்ட்டு கழண்டு போயிருந்தது அவ்வளோதான் மக்களே. நாங்கள்
எங்கே கிளம்புறோம், என்ன பிளானு அதெல்லாம் சொல்லு.
நம்ம இன்னைக்கு வந்து தாளவாடி போகிறோங்க, தேன்பட்டி டெலிவரி பார்க்க. ஆனால் நாங்கள் அப்படியே மசினகுடி போயிட்டு ஒரு நாள் ஸ்டே பண்ணி எல்லாத்தையும் சுற்றி பார்க்க போகிறோம். போதுண்ணா.
ஏ என்ன சுத்துற, என்னடா போதுங்கிற, உயிர் முக்கியமாடா உனக்கு. கேசவா நெட்டு எது
அப்போ இது இந்த ஆடு ஆடுது
அதெல்லாம் சத்தம் வரடா.
அதெல்லாம் வராதுடா.
மக்களே. நாங்கள் 4 டயரையும் செக் பண்ணிட்டு தான் எடுக்கலான்னு ஐடியா. ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது.
இதெல்லாம் டைட்டாக தான் இருக்குது.
நல்லா சத்தம் வந்துச்சு. செக் பண்ணிக்க எல்லாத்தையும், 4 டயரும் செக் பண்ணிக்கோ.
இல்லை இதான் ப்ரோ அசைக்க கூட முடியல. இது இந்த போல்ட்டுலாம் இதெல்லாம் டைட்டாக தான் இருக்குது. அங்கே மட்டும்தான்
எப்படி அப்படி லூஸ் ஆகிற அளவுக்கு என்னென்ன பண்ணியிருப்பாங்க?
உட்காந்து.
அவங்க எதுவும் பண்ண மாட்டாங்க. இது டயருக்கு இது மாற்றிட்டு நம்ம வச்ச டைட்டு கொஞ்சம் கொஞ்சம் லூஸ் ஆயிருச்சு.
இல்லை பஞ்சர் கீதாச்சா? இல்லை அப்படி போட்டுருந்தா அந்த டயர் எல்லாம் சுத்தமாக தெரிஞ்சிருக்குமே.
கடைசியாக மாற்றிருப்பாங்கடா, ஃபுல் டைட் வச்சிருக்க மாட்டாங்க.
அப்புறம் இவ்வளோ நாள் எப்படி ஓட்டியிருப்பாங்க?
ம் இந்தா இந்தாண்ணா.
அதான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இதாகிறது தான்.
ஓகே, அவ்வளோதான். நாங்கள் வந்து எங்கள் உயிரை பாதுகாக்கிறோம். சரி போகலாம்.
ஆடுறதுனால ஒன்றும் வராது. விடிய காலம் 3 மணிங்க. 3 மணிக்கு புறப்பட்டு சத்தியமங்கலத்துக்கு 6 மணி செக் போஸ்ட்லாம் போகலன்னு பிளான் பண்ணோம். இங்கேயே ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஸோ பேக் எல்லாம் நாங்கள் ரெடி பண்ணி கிளம்பியாச்சு. பின்னாடி ஒரு வண்டி வருது, அதனால் டக்குன்னு கிளம்பிட வேண்டியதான். இப்போ வந்துட்டு நம்ம சத்தியமங்கலம் காட்டுக்குள்ளே வந்துட்டோம். நல்லா 5:30க்கே வந்துட்டோம். நானும் லேட்டுன்னு நினச்சேன். ஏன்னா நம்ம அங்கே கிளம்புனது எல்லாம் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா லேட்டுன்னு நினச்சேன். பட் ஆனால் சீக்கிரமாகவே வந்துட்டோம். நார்மலான ஸ்பீடு 60 to 70 தான் மெயின்டைன் பண்ணேன். அதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம சீக்கிரம் வந்தாச்சு. நாங்கள் கிளம்புன டைமுக்கு எப்படி விடிஞ்சு தான் பண்ணாரி செக் போஸ்ட் ரீச் ஆகும்னு நினச்சேன். நேரமாகவே வந்தாச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசனக்குடி சாரி பண்ணாரி வர்றது 3வது டைமு சத்தியமங்கலம் ஃபாரஸ்ட் இதெல்லாம். ஸோ லாஸ்ட் வீடியோலாம் பார்க்கலைன்னா போய் பாட்டு வாங்க, எங்கேயாவது கிடக்கும். இந்த 1000 வீடியோக்குள்ளே எங்கேயாவது இருக்கும், அதெல்லாம் பார்த்துட்டு வாங்க, நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபாரஸ்ட்குள்ளே போகிறது ஒரு, அதுவும் இந்த மாதிரி தனிமையில் போகிறது இன்னும் ரொம்ப அட்வென்ச்சராகவே இருக்கும் நமக்கு. ஸ்ட்ரைட்டாக ரோடு, ரெண்டா பக்கமும் காடு, அப்படியே வனவிலங்குலாம் வந்துச்சுன்னா அப்படியே திகிலாக இருக்கும், அட்வென்ச்சராகவும் இருக்கும், பார்த்துட்டு அப்படியே ஜாலியாக இருக்கும். மனோஜ் தூங்கிட்டான். அவன் ஏன்னா அவன் எப்பயும் இந்த அளவுக்குலாம் வந்து அதிகம் எந்திரிச்சதில்ல, அதனால பயங்கர தூக்கம் வந்துச்சு. ஏன்னா 2:30க்குலாம் எழுப்பி விட்டேன் எல்லாத்தையுமே, 2 பேர்த்தையுமே. அதனால் இப்போது 3 மணி நேரம் ட்ராவலுங்கிறனால அவன் நல்லா தூங்கிட்டான். மனோஜ் பாருங்க எப்படி தூங்கிட்டு இருக்கிறான்னு. தலைவணி எடுத்திருந்தான், தலைவணி போட்டு தூங்காம துண்டை வச்சு தூங்கிட்டு இருக்கிறான். என்ன கார் நிற்கிது செக் போஸ்ட் வந்து கேட்க. ஸோ சத்தியமங்கலம் பண்ணாரி செக் போஸ்ட்லாம் வந்தீங்கன்னா எப்போவுமே இந்த மாதிரி தான் லாரிகள் வந்து அதிகம் வந்து இருக்கும். ஏன்னா செக் போஸ்ட் வந்து முன்னாடி போட்டிருப்பாங்க. செக் போஸ்ட் வந்துட்டு மாட்டேங்குது இல்லையே,
எங்கேயோ போனாலும் செக் போஸ்ட்டுக்கு
ஏன் இப்படி இப்படி நிற்கிறாங்க தெரியல. முன்னாடி யாராவது இருக்காங்களா? ஸோ என்னன்னு தெரியலங்க. அதாவது இந்த ஃபாரஸ்ட்குள்ளே நீங்கள் வரும்போது யானைகள் நடமாட்டம்லாம் அந்த சத்தியமங்கலம் அந்த ஃபாரஸ்ட்குள்ளே வந்தான்னு இருக்கிறதுனால அந்த திம்பம் போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கனால செக் போஸ்ட் வந்து காலையில் 6 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க, நைட்டு 9 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. என்னன்னு தெரியல, ரெண்டா பக்கம் நிற்கிறாங்க. போகலாம் இல்லை என்னன்னு தெரியல. முன்னாடி போய் போனால் கேட்டுற போகிறானா ஏதாவது.
நேரமா போனா ஏதாச்சும் பார்க்கலாம். ஏ பூச்சி வருதுண்ணா.
1 2 வரும்.
ஒன்று ரெண்டா?
ஸோ மனோஜ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கவட்டை விரிச்சு தூங்கிட்டு இருக்கிறான். மனோஜ் காது கேட்குதா? கேட்க மாட்டேங்குது. சரி, தலானியத்தை எடுத்து தூங்க மனோஜே, கழுத்துக்கிட்டு வலிக்க போகுது.
எனக்கு கழுத்து தான் வலிக்குது, சாய்க்கவே முடியல கழுத்தை.
முன்னாடி போய் பாட்டு இல்லாமா?
எப்படி போவேன் நடந்தா?
ஸ்டேஷன் வந்து அமுச்சு விட்டேன், முன்னாடி போய் பாட்டு வரட்டும்னு. நம்மளோட தேனீக்கள் பார்த்தீங்களா நம்மளோட இங்கே பறந்துட்டு இருக்கு. போய் கேட்டு அம்மா கார் முன்னாடி போகலாமா இல்லை லாரி மட்டும் நிற்குதா இதுன்னு? ஆ போய் பார்க்கலாமா?
சும்மா வண்டி தான், 4 வண்டி நிக்குது.
இப்போ வந்து நம்ம செக் போஸ்ட்டுக்கு முன்னாடியே நிறுத்தியிருக்காங்க. எப்பயும் இப்படி நிறுத்தினது கிடையாது நம்மளைய. ஏதோ 10 நிமிஷம் கழிச்சு தான் விடுவாங்களாமா. இங்கே ஒரு 10 நிமிஷம் நிறுத்திடுவாங்க, அங்கே ஒரு 10 நிமிஷம் நிறுத்திடுவாங்களாமா. என்னன்னு தெரியல.
நட்சத்திரம் மறைஞ்சிட்டு
ஆ சவுண்டு போடுறாரு.
மக்களே, நாங்கள் கொஞ்ச நேரம் 10 நிமிஷம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எங்களை இந்த செக் போஸ்ட் திறந்து விட்டோன்னே நாங்கள் மொதலாக வண்டி எடுத்துட்டு ரேஞ்சர் பின்னாடியே போயிட்டு இருக்கிறோம். எங்களை தாண்டி பாருங்க, லாரி என்ன வேகமாக வருது. எல்லா வண்டியும் வேகமாக வந்துக்கிட்டு இருக்கு. நாங்கள் இனிமேட்டு தான் அங்கே போய் ஒரு 10 நிமிஷம் நின்று மறுபடியும் பண்ணாரி செக் போஸ்ட்லேருந்து நாங்கள் மசினகுடி போகணும்.
பண்ணாரி செக் போஸ்ட்டு வந்து நின்றுட்டு இருக்கோம். எல்லா வண்டிக்கும் பார்க் பண்ணியிருக்காங்க. நம்ம ஆளுங்க டீ குடிக்கலாம். நாங்கள் டீ குடிச்சிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு. நான் டீ குடிக்க மாட்டேன். ஆ ஆ என்னது? ஆ இல்லை, கூகுள் பே இருக்குல்ல, யூஸ் பண்ணிக்கலாம். அதுதான் பண்ணாரியம்மன் கோயில். இன்னைக்கு நாச்சும் போகிற வழியில் புலி, சிங்கம், கரடி, மான், யானை, ஜிராஃபி, வரிக்குதிரை
இந்த மாதிரி மலை மலையா இருக்குமாலாம்.
இதெல்லாம் கேச வந்து பார்ப்பான். ஏய் வண்டி நம்மளுது எங்கே இருக்குது?
TN 52 AS 8288.
இங்கே இருக்குதுப்பா நம்ம வண்டி தான் இங்கே இருக்குது. நம்ம ஆளுங்க இன்னைக்கு வந்து அந்த சந்திலே போகிறான்டா.
ஆனால் கோயில் பெரிய கோயில் ஒன்று வந்து இது பார்த்துட்டு பிடுங்கி வச்சுப்பாங்க. ஆ நான் கார்காரனுக்கு
அவன் எங்கடா போய் சந்தில நிற்கிறான்? அவனை விட்டு அந்த பொலிட்டோக்காரன் போயிடுவான்.
நம்ம ஒருத்தர் தானே
நம்ம தான் இப்போ லைன் அன்லைன் நிற்கிற மாதிரி நிற்கிறோம்.
இல்லைன்னா அப்படியே
ஏ முன்னாடி பாத்துடா, போனா போதும், அங்க போய் எடுக்கலாம்டா.
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணாரி செக் போஸ்ட்டு.
அவனுக்கு வேற கத்துவானுங்க.
அதாவது சோதனை சாவடி. இங்கே வந்து ஒரு டோக்கன் மாதிரி கேட்பாங்க. ஐயோ இங்கே பர்ஸு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் போடுவாங்க. 20 ரூபா நினைக்கிறேன் ஒரு வண்டிக்கு. எதில் போடுறாங்கன்னு தெரியலையே.
பொலிரோக்கு இந்த பொலிரோக்கு வாங்கல தானே தெரிஞ்சு.
அதுக்கு வாங்கல இதுக்கு வாங்கல.
கார் லோடு ஏற்றுற வண்டிக்கு மட்டும் தானே வாங்குறாங்க மக்களே.
ஓ ஓ மக்களே, இங்கே இந்த சோதனை சாவடியில வந்து எங்ககிட்ட காசு வாங்கலைங்க.
போன டைம் லோடு வண்டி வந்து.
ஏ இப்போ காட்டு பண்ணிடா, காட்டு பண்ணி கேஸ் உன்னோட கூட்டம்லாம் தெரியுது பாரு.
ஆமா மக்களே, காட்டு பண்ணி
ஏய் கௌரி, எத்தனை தெரியுது மக்களை, இத்தனை தெரியுது ஒரு கூட்டமா.
நாங்க போங்காட்டி புளிய பார்க்க
Welcome to jungle.
Welcome to jungle, Sathyamangalam jungle.
புலிகர் tiger எல்லாம் இருப்பான். மக்களே, நாங்கள் வந்தவொடனே
Sathiyamangalam ஃபாரஸ்ட்லேயே பார்த்தீங்க, இங்கே ஓரத்துலேயே எத்தனை புள்ளிமான்கள் இருக்கு.
அதுலயும் அம்மா அம்மானு மாதிரி ஒன்று பெருசாகுது.
அம்மா மான் எப்படி கண்டுபிடிச்ச?
அதான் அங்கே எதுவுமே இல்லை கீழே.
இப்போ வந்து நம்ம சத்தியமங்கலம் ஃபாரஸ்ட்டில் இருக்கோங்க.
குளிர்து பாருங்க உனக்குண்ணா.
ஸோ கீழே வந்து ஹாட்டாக இருந்துச்சு. ஜஸ்ட் ஒரு 20 ஹேர்பின் பென் தான் அங்கே ஏறி இருக்காங்க பாருங்க, போட்டிருக்கு. ஸோ குளிர் வந்து பயங்கரமாக எடுக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஒரு யானை கீழே போன பாருங்க.
சன்ரைஸ் நமக்கு தெரியும். வெயிட் பண்ணோன்னா அங்கே சன்ரைஸ் வந்து நமக்கு தெரியும். சூப்பராக இருக்குது லொக்கேஷன்.
இல்லை யானை கீழே போயிருக்கு.
ஏழை கீழே போய் கீழே போயிருக்கா. இதில் இறங்கி போகும்.
இப்படி எப்படி இறங்கும் இப்படி யானை?
ஏ அப்படிலாம் இறங்க முடியாது, உருண்டு இங்கெல்லாம் உருண்டு போயிருண்டா. ஸோ வியூ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அட்டகாசமாக இருக்குங்க. வா, அதான் சத்தியமங்கலம் காடு. எவ்வளோ பெரிய காடு பாருங்க. மேலே வருவோம் அது நமக்கு சின்னதாக தெரிய ஆரம்பிச்சிச்சு. கீழே இருந்தால் பெரிய ஏதோ புல்வெளி மாதிரி இருக்கு.
தலை தரமாட்டி போயிடுது. ஆ குளிர்துடா.
வாவ், அப்படியே தினமும் இப்படியே இப்படி காடுகள் மலைகள் இந்த மாதிரி பயணம் பண்ணிட்டு இருந்தா அப்படியே அற்புதமாக தான் இருக்கும் வாழ்க்கை.
மக்களே, இந்த இடத்த இப்ப காத்து அடிக்குது, சூறாவளி புயல் காத்தாட்டம் அடிக்குது. அங்க பாருங்க, கேஷு மனோஜோட டிஷர்ட் பார்த்தா தெரியும். கேஷ் அசால்ட்டா நின்னுட்டு இருந்தா அப்படியே கீழே விழுந்துருப்பான். அந்த அளவுக்கு காத்து அடிக்குது, பயங்கரமா அடி சர சர சரன்னு தான் கேட்கணும்னு நினைக்கிறாங்க. பாருங்க, அந்த மேகங்கள் வந்து போறது வந்து அவ்வளோ வேகமா நம்மள வந்து பாஸ் ஆகி போயிட்டு இருக்கு. சன்ரைஸ் ஆக போது வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஹேர்பின் பெண்டுங்க, இந்த மலையில இருந்து கடைசி ஹேர்பின் பெண்டு. இங்க நின்று கொஞ்ச நேரம் அந்த சன்ரைஸ் எல்லாம் பாட்டு போவோம். பயங்கரமா வந்திருக்கு, வேற லெவல்ல இருக்கு கிளைமேட்டு, நல்லா சூப்பரா இருக்கு. அப்பாடி, அங்க பாருங்க, அங்கா இருந்து வந்திருக்கோம்.
தாண்டி போக கூடாதுன்னா
தாண்டி போக கூடாது, ஏறி போகணும்னு தான் போட்டிருக்காங்க. நம்ம தான் ராங்கா வண்டி நிறுத்தி வச்சிருக்கிறோம். ஆஹா, அதுக்கு தான் ஹார்ன் அடிக்கிறாரோ. நீ ஏறி வளையணுங்கிறது தான் போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். நாம தான் தப்பா நிறுத்திருக்கோம் கூமுட்டையாட்டம் கொண்டாந்து.
இன்னும் முன்னாடி அதான் போய் பார்த்துட்டு
இல்ல, வண்டி நம்பர் பாக்குறாரு. ஆமா, தப்பா நிறுத்திருக்கிறோம். இங்க கொண்டாந்து நிறுத்திருக்கணும் இன்னும். சரி சரி, போலாம் போலாம். வந்தாச்சு திம்பம். இதாங்க திம்பம் செக் போஸ்ட். இங்க இதுல நேரா போனா ஆசனூர் கர்நாடகா பார்டர் வந்துரும்.
இவன் தான் இந்த ரூம்காரன் தான் நம்மள இது டெலிவரி.
அந்த செக் போஸ்ட் வந்து இப்போ வந்து திம்பம் தாண்டி வந்தோம்னா நம்ம வந்து சின்னதாக ஒரு ஊர் மாதிரி இருக்கும். இங்கே சாப்பாடு, டீ, ஐயங்கிறது எல்லாமே இருக்கும், சாப்பிட்டுக்கலாம். ஸோ நாங்கள் வந்து சின்னதாக ஸ்நாக்ஸ் மாதிரி காலையில் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இங்கேயே வந்து வாங்கிட்டு போயிட வேண்டியதான் நம்ம சாப்பிட்றதுக்கும்.
இப்போ நம்ம போறது கர்நாடகாக்குள்ளதான் இருக்குதா?
நம்ம வந்து கர்நாடகா பார்டர் தாண்டிட்டோம்.
தமிழ்நாடு.
தமிழ்நாட்டுல இருந்து கர்நாடகாக்குள்ள போறோம்.
Welcome to Karnataka state. மக்களே, இப்போ வந்து திம்பம் தாண்டி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தாழ்வாடி நோக்கி போயிட்டு இருக்கோம். அதாவது இப்போ கர்நாடகா பார்டருக்குள்ள இருக்கோம். தமிழ்நாடு பார்டர் தாண்டி கர்நாடகா பார்டருக்குள்ள இருக்கோம். வந்து தக்காளி வண்டி வந்து கவுந்து போச்சுங்க. ஆனா தக்காளி பொறுக்கிட்டு இருக்காங்க பாவம். தக்காளி பழமா இது வேற பழமா இருக்குங்க.
தக்காளி தானே போகணும்.
தக்காளி தான்.
பாவங்க, எப்படி கவுத்துனாங்க என்னன்னு தெரியல. கிரேடு கணக்கெல்லாம் கொட்டி போச்சுங்க பாவம்.
வண்டி நிறுத்திட்டாங்க.
ஆடாச்சா
எல்லாம் ஒர்க் பண்ணி ரீலோட் பண்ணிட்டு இருக்காங்க பாவங்க. வெளிவிட்டுட
எவ்வளோ தக்காளி பாருண்ணா. தக்காளி இப்போ கிலோ 50 ரூபாய்க்கு மேலே போகுதுண்ணா. இங்கே இவ்வளோ கொட்டி இவ்வளோ கொட்டி குரங்கு குரங்கு போச்சு.
அதுக்குன்னு என்ன பண்றது? குரங்கு பாருங்க, அதெல்லாம் பொறுக்கி பொறுக்கி சாப்பிட வருதுங்க.
குரங்கு வந்து தக்காளி எல்லாத்தையும் ஒன்று விடாம பொறுக்கிட்டு போகுது.
எப்படி கொட்டுச்சு? யானைக்கு நல்லா கவுத்தி பிடிச்சா இல்லை என்ன பண்ணி கட்டினாலும் தெரியல, கொட்டிவிட்டானுவ.
ஆனால் நிமித்தி விட்டாங்க மறுபடியும் வண்டியா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா பார்டரில் இருக்கோம். தமிழ்நாடு மாற போகிறோம், தாளாடிக்குள்ளே பூத போகிறோம். இங்கே வந்து ஒரு ஃப்ரூட் ஷாப் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக எல்லாமே கிடைக்கும்.
அது எல்லா வகையான இது என்னங்க கை
இல்லை அவ்வளோதான், வாங்கிட்டு கிளம்புறேன்.
நான் அவக்கடாவுமாண்ணா. இது எவ்வளோங்க? இது என்னது? ஒரு 5 பணம் மட்டும்.
இதெல்லாம் ஏன் ஊற வச்சிருக்காங்க?
தெரியல.
எதுங்க?
இதெல்லாம் தண்ணி.
இது பச்சை மிளகா, உப்பு, தண்ணி, அவ்வளோதான்.
இது பார்த்துருக்கேன் நான், வீடியோவில் பார்த்துருக்கோம்ல. கேரளா சைடில் அப்படி தானே பண்ணுவானுங்க. டிராகன் ஃப்ரூட்.
டிராகன் ஃப்ரூட்.
டிராகன் ஃப்ரூட்லாம் பழசாகி போச்சு.
நல்லா தான் இருக்கும். சும்மா சாப்பிட நல்லா தான் இருக்குது. அங்கே பார்த்தீங்களா, மான் குட்டிகள் நிற்கிது. மான் குட்டிகள் வந்து ஒரு 3 குட்டிகள் இருக்குது. நம்ம டக்குன்னு போயிட்டோமா ரிவர்ஸ் எடுத்ததுனால சவுண்ட் வந்ததுனால அது திரும்ப காட்டுக்குள்ளே போக ஆரம்பிச்சிருச்சு. ஆஹா, சத்தியமங்கலம் காட்டுக்குள்ளே நாங்கள் அற்புதமான காட்சி பார்த்துருக்கோங்க. 3 மான் குட்டி மான்கள். ஓடுது ஓடுது, துள்ளி துள்ளி ஓடுது, துள்ளி ஓடுதுங்க. குட்டி தனியாக போயிருச்சுங்க.
திரும்பி இப்படி தானே வரும்.
குட்டி வேற தனியாக போயிருச்சு. தாய் தந்தைகள் அங்கே உள்ள ஓடிட்டாங்க. குட்டி குட்டி அங்கே நிக்குது.
வரும்.
குட்டி வருங்க, ஓடுது, ஓடிடுச்சு ஓடிடுச்சு.
நல்லா வேகமாக தான் ஓடுது.